விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் கள ஆய்வு முடிவுகளின் சாராம்சம். தமிழகத்தின் ஒட்டுமொத்த கவனத்தின் குவியமாக திகழும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் களத்தில் மாநில அளவில் பிரதான இரட்டை கட்சிகளில் ஒன்றாகிய அஇஅதிமுக இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்க, இதுவரை இடைத்தேர்தல் முறையை விமர்சித்து வந்த பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் களமிறங்கியிருக்க, கள்ளச்சாராய மரணங்கள் உள்ளிட்ட சங்கடங்களிடையே தொகுதியை தக்க வைக்க திராவிட முன்னேற்ற கழகம் போரில் குதித்துள்ள பிரச்சார சூழலில் பேராசிரியர் டாக்டர் ச ராஜநாயகம் வழிகாட்டுதலில் மக்கள் ஆய்வகத்தில் முறையான பயிற்சி பெற்ற இருபத்தி நான்கு கள தகவல் சேகரிப்பாளர்கள் தொகுதியின் தொண்ணூறு இடங்களில் நேரடியாய் சந்தித்த, அதாவது ஜூலை மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது வாக்காளர்கள் வெளிப்படுத்திய எண்ண ஓட்டங்களின் சாராம்சம். இன்று வாக்களிப்பதாக இருந்தால் விக்கிரவாண்டி வாக்காளர்களிடையே கட்சிகளுக்கு வெளிப்படும் ஆதரவு: திமுக ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு விழுக்காடு, பாமக முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து, நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், பிற வேட்பாளர்கள் ஜீரோ புள்ளி நான்கு, முடிவு செய்யாதோர் ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு. அதிமுக வாக்கு பிரியும் விதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற அதிமுக வாக்கு பிரியும் விதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு வாக்களித்ததாக கூறுவோரில் மொத்த சாம்பிளில் இருபத்தி நான்கு புள்ளி ஆறு விழுக்காடு, பாதிக்கும் மேற்பட்டோர் பாமகவிற்கு வாக்களிக்கின்றனர். பாமக ஐம்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு விழுக்காடு, திமுக முப்பத்தி ஏழு புள்ளி மூன்று, நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீதம், பிற வேட்பாளர்கள் ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு, முடிவு செய்யாதோர் மூன்று சதவீதம். வகுப்பு வாரியாக மிக மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வாக்கு மிக கணிசமாக பாமகவிற்கும், பட்டியலினம் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் வாக்கு அறுதி பெரும்பான்மையில் திமுகவிற்கும் செல்கின்றன. பட்டியலினத்தவர் பாமக பத்து விழுக்காடு, திமுக எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஐம்பத்தி நான்கு புள்ளி மூன்று விழுக்காடு திமுக பாமக, திமுக நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒரு விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி ஒன்று புள்ளி எட்டு விழுக்காடு, பிற்படுத்தப்பட்டோர் பாமக பதினைந்து புள்ளி இரண்டு விழுக்காடு, திமுக எண்பது புள்ளி நாலு விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி நான்கு புள்ளி நான்கு. பாலின ரீதியாக ஆண்களும் மொத்த சாம்பிளில் அறுபத்தி ஒன்று புள்ளி நான்கு சதவீதம், பெண்களும் மொத்த சாம்பிளில் முப்பத்தி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம். வாக்களிக்கும் விதத்தில் குறிப்பிடத்தக்க வேறுபாடு வெளிப்படுகிறது. ஆண்கள் பாமக நாற்பது புள்ளி ஒரு விழுக்காடு, திமுக ஐம்பத்தி மூன்று புள்ளி மூன்று விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி நான்கு புள்ளி இரண்டு விழுக்காடு. பெண்கள் முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு பாமக, திமுகவிற்கு முப்பத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு, நாம் தமிழர் கட்சிக்கு மூன்று புள்ளி எட்டு விழுக்காடு.
வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சி மற்றும் முதல்வர் குறித்து விக்கிரவாண்டி வாக்காளர்களின் யூகம். முதல் ஐந்து இடங்கள். ஆட்சி அமைக்கும் கட்சி குறித்த யூகம். திமுக நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு விழுக்காடு, பாட்டாளி மக்கள் கட்சி இருபது புள்ளி இரண்டு விழுக்காடு, அஇஅதிமுக பத்தொன்பது புள்ளி ஐந்து, தமிழக வெற்றி கழகம் பத்து புள்ளி ஏழு விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி நான்கு புள்ளி நான்கு. அடுத்த முதல்வர் குறித்த யூகம். மு க ஸ்டாலின் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து, அன்புமணி இருபது புள்ளி ஆறு விழுக்காடு, எடப்பாடி பழனிசாமி பத்தொன்பது புள்ளி ஐந்து விழுக்காடு, விஜய் பதினொன்று புள்ளி எட்டு, சீமான் நான்கு சதவீதம். மேலுள்ள இரு அட்டவணைகளின்படி விக்கிரவாண்டியை பொறுத்த அளவில் அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் மூன்றாம் இடத்திற்கு தள்ளி பாமகவும் அன்புமணியும் இரண்டாம் இடம் பெறுகின்றனர். அவ்வாறு நாம் தமிழர் கட்சியையும் சீமானை விட அதி அதிகமான ஆதரவை தமிழக வெற்றி கழகமும் விஜயும் பெறுகின்றன. வாக்குக்கு பணம். வாக்குக்கு பணம் வாங்குவது குறித்து வாக்காளர்களிடையே பரபரப்பும் குதூகலமும் விளங்குகிறது. பணம் தரும் பணம் பரிசு தரும் எல்லா வேட்பாளர்களிடமும் வாங்கிக் கொள்வேன் எண்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதத்தினர். ஏதேனும் ஒரு வாக்கால் வேட்பாளர்களிடமிருந்து மற்றும் பதி பதிமூன்று புள்ளி இரண்டு சதவீதத்தினர். பணம் வாங்கிய கட்சிக்கே வாக்களிக்க வேண்டிய அவசியமில்லை என்ற மனப்போக்கு அழுத்தமாக வெளிப்படுகிறது. வாக்களிக்க வேண்டிய அவசியமில்லை எழுபத்தி இரண்டு புள்ளி நான்கு சதவீதம். பணம் தந்த எல்லா வேட்பாளருக்கும் குடும்ப வாக்குகளை நிரந்து வழங்குவோம் இருபத்தி ஒன்று புள்ளி இருபது இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு விழுக்காடு. ஒரு வேட்பாளரிடம் மட்டும் வாங்கிக் கொண்டு அவருக்கு வாக்களிப்பேன் ஐந்து புள்ளி ஆறு சதவீதத்தினர்.